தமிழ் சினிமாவில் சுக்கிரன் படத்தின் மூலம் இசையமைப்பாளராக களமிறங்கினார் விஜய் ஆண்டனி. இவரது இசை ரசிகர்களை குத்தாட்டம் போட வைத்தது. நாக்கு முக்கா, ஆத்திச்சூடி, மச்சக்கன்னி, மஸ்காரா, மாக்காயேலா போன்ற பல பாடல்கள் இளைஞர்களின் ஆல் டைம் பேவோரைட் பாடல்களாக மாறியது. அதைத் தொடர்ந்து நான் படத்தின் மூலம் நடிகராக களமிறங்கினார் விஜய் ஆண்டனி. இவர் ஹீரோவாக நடித்த முதல் படமே வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட படம். இவரது நடிப்பும் மக்களால் பாராட்டப்பட்டது. நான் படத்தை தொடர்ந்து சலீம், சைத்தான், pichaikaran போன்ற படங்கள் மாபெரும் வரவேற்பை பெற்றது. நடிகராக மட்டுமல்லாம் தயாரிப்பாளர், எடிட்டர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டவராக களமிறங்கினார் விஜய் ஆண்டனி. pichaikaran இரண்டு படத்தின் மூலம் இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். சில மாதங்களுக்கு முன் இவரது மகள் மீராவின் உயிரிழப்பு இவரை மிகவும் பாதித்தது. தொடர்ந்து சினிமா மற்றும் கான்செர்ட்டுகளில் தற்போது கவனம் செலுத்தி வருகிறார் விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனி மற்றும் மிர்னாலினி ravi நடிப்பில் சமீபத்தில் வெளியான ரோமியோ திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் சில மாதங்களாவே விஜய் ஆண்டனி காலில் செருப்பு அணிவதில்லை. இசை வெளியீட்டு விழா, படத்தின் ப்ரமோஷன் மற்றும் பல நிகழ்ச்சிகளில் அவர் காலில் செருப்பு அணியாமலேயே பங்கேற்று வருகிறார். இந்த நிலையில் ஐதராபாத் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற விஜய் ஆண்டனி காலை செருப்பு அணியாமல் பங்கேற்றார். இதுகுறித்து நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பியபோது அதற்கு பதிலளித்த விஜய் ஆண்டனி, செருப்பு அணியாமல் இருப்பது மனதுக்கு அமைதியை தருகிறது, அது உடல் நலத்திற்கும் நல்லது. மேலும் செருப்பு அணியாமல் நடப்பது நமக்குள்ளான தன்னம்பிக்கையை வளர்க்கிறது என்றார். மேலும் அவர் கூறுகையில், நான் எப்போது செருப்பு அணியாமல் சுற்ற ஆரம்பித்தேனோ அன்று முதல் எந்தவிதமான நெருக்கடியான சூழலும் எனக்கு வரவில்லை. வாழ்நாள் முழுவதும் இப்படியே இருக்க விரும்புகிறேன். இது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று பதிலளித்தார்.